வா கோடாங்கி, ரெண்டு கோடாங்கி ஈட்டி இடவாயும் கருப்பை வச்சகாலாய். கோடாங்கி ரெண்டு கோடாங்கி ரொம்ப நன்றி. நீங்கள் தொடர்ந்து உங்கள் பணியை செய்யுதுங்க. சாமி கூடயே இருக்கும். வேல்முருகா, கண்ணாமணி, வெற்றிமாறன், திருமாறன் சார்பாக 101 கருப்பையன் காப்பாற்றி தரோம். நம்ம சாமி இருக்கு. பேயா வரட்டுங்க பொம்பளையில நோங்கிய ஆம்பளைகிட்ட போகாத, அவன் எதிர்த்தது சர கேட்பேன். ரூம் பாய். ஸ்ரீ முருகன் மைசட்டு இதுதாம்மா,
Chin chalk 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 ஹே.
அவனியாபுரம் கிராமம் சொந்த ஊரம்மா.
Chin chalk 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 chalk.
Sri Murugan மைசட்
ஓ
வாழ்க வளமுடன்,
ஓ
ஊரெல்லாம் உன் பாட்டு தான்.
அதுக்கு
முருகன் மைசட்டு இதுதாம்மா.
அச்சின் சாக் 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 ஹே.
ஏய் எங்க பார்த்தால ஓம் பாட்டு ஒலிக்குதும்மா.
சின் சாக் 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 சாக்.
நீங்க வாழ்க வாழ்க
ஓ
அவனியாபுரம் முருகன்,
ஓ
வளர்க வளர்க
ஓ.
அவனியாபுரம் முருகன். Super super. இந்த அரசோகலம் ஊரையே மதுரையில் நடக்கக்கூடிய சித்திர திருவிழா போல வச்சிருக்கேன்னா மச்சான், வருஷ வருஷம் நீதான் மச்சான், இதே வரணும். அதுக்கு அடுத்தபடியாக நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். ஸ்ரீ சின்ன கருப்பண சாமி திருக்கோவில் அன்பு இளைஞர்கள் அத்தனை பேருக்கு நன்றி. இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமல் உள்ள கண்டிலா காவல்துறைக்கு இன்னைக்கு ஒரு உதவியா இருப்பது ஊரு காவல் படை. அதில் பணிபுரிந்து கொண்டு நாடக கலையை பூரா ஒட்டுமொத்த தமிழர் கைக்கு கொண்டு செல்லும் கண்டிலான் தங்கப்பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கல தம்பி முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து என் அன்பு மகன் நமது விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகாமல் உள்ள குருவினந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பாண்டி அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னோட குருநாதர் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும் கிருத்தனம் பிடிச்ச கண்டார். நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு திரைப்பட நடிகர் அடியன் MKR பபுன்காமை மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன். எங்கே ஏறி வர்றிய?
எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தா, உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகந்தா. எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே.
எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, சில தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்கில் அவங்க நடந்துகிட்டாங்க. எத்தனைய பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுதோ ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
இதுல விளக்க யாருக்கா தெரியுதா? அறுக்கிற ஆளத்தான் நம்பி ஓடுது ஆடு. வளர்க்கிற ஆளை என்னைக்குமே இந்த ஆடு நம்பாது. ஒரு செம்புரியம் குட்டி வலை இல்லை வெள்ளாட்டம் குட்டி வலை பால் குடிக்கல வந்து உன் பின்னாடியே வரும். நீ ஒன்றுக்கு இருந்தால் முன்னாடி வந்து நிற்கும். நீ கிணத்துல குதிச்சேன்னா அதுவும் குதிக்கும். ஆனால் அந்த செம்புரியம் குட்டி வெள்ளாட்டம் குட்டி வளர்க்குறோம் நம்பாது. ஆட்டி வியாபாரியத்தையும் நம்பும். அந்த ஆட்டி வியாபாரி வந்து விலை பேசும் போது ஆட்டை தொட்டா பேசுவார், தொடைய ஒரு முடி பிடிப்பார், இப்படி வெதற ஒரு தட்டு தட்டுவார். அதுதான் அதுக்கு மூடை ஏத்துற இடம். தட்டும் போது அந்த கெடா நினைக்கும், ஆ இது காண வந்த முண்டை மாதிரி தெரியுதாடா, இது என்ன கடா, மயிர் கடா, மூடா கத்துறா, அப்படி வெதரை பிடிச்சி கசக்குவார். உண்மையிலேயே இவன் கிடாய்க்கு பிறந்தவன் தான்டா. ஆனா உரிமையாளர் நினைக்கும், இந்த ஆளு கூட இப்படி செய்யலையே, இவன் நல்லா செய்யறானே, நீக்கிற பாய்ஸ் நினைச்சு போயிடும். காலையில தண்ணியை தெளிச்சு தூக்கி போட்டு அறுப்பேன். அறுக்கும் போது கத்து இவனை உள்ள கொண்டு வாடா, இவனை முன்ன சென்னைக்கு போகணும்டா. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு,
அறுக்கிற ஆளத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷம் வெளியே வரேங்க. உனக்கு இருக்கிற அன்பர்களே இருந்து வாங்குங்க. நான் உள்ள போயிட்டு டான்ஸ்கிற பிள்ளைய வெளியே அனுப்புறேங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
சொன்னாங்க.
ஹலோ.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணாஞ்சல்ல நான் வச்சே பாரு நெஞ்சில்ல, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில்ல, அட எங்கேயும் போய் கொஞ்சல்ல. டாவு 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 டா டாவுலாட்டி டைடா, டாவு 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 டா டாவுலாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மொவ வந்து நின்னா முன்னாடி. ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட்டு கையில் காத்துல சவுண்டு கேட்டு நான் எழுந்தண்டா. எழுந்து பார்க்கையில ஜன்னலை திறந்தண்டா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன்.
அப்புறம்
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா டாவு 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 டா டாவுலாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமவ வந்து நினா முன்னாடி. சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரியில் நெக்லஸ் வாங்கி தந்த, பகவான் கடையில கட் பீஸ் வாங்கி தந்த, கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த, தேவி தேட்டர்ல காதல் கொட்டான் படம் பார்த்தேன். அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல. கண்ணு கண்ணு முட்டிக்குச்சு, காதல் வந்து முட்டிக்குச்சு. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா டாவு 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 டா டாவுலாட்டி டைடா. வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமவ வந்து நினா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல்ல, நான் வச்ச பாரு நெஞ்சல்ல, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சல்ல, அட எங்கேயும் போய் கொஞ்சல்ல. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா டாவு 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 டா டாவுலாட்டி டைடா டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா.